அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Full traffic jam. எவ்வளோ லைனாக இருக்குது பாருங்கள். இதே போல் இந்த பக்கமும் பாருங்கள், ஃபுல்லு டிராஃபிக் ஜாம், எந்த இடமும் இல்லாமல் இருக்குது. ப்ரைவேட் பலேதியா வண்டி போகுது. நம்ம பஸ்ஸு காணுமே, இன்னும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது 16 15 வருதா? அது ஷட் டவுன், அம்மா டவுன் போகுது, ஷட் டவுன் அது. ஃபுல்லு டிராஃபிக் ஜாம் இதெல்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓகேங்க, இப்போது நான் வந்துக்கிறது ஹம்மா டவுனில். இப்போ மனாமாலேருந்து ஹம்மா டவுன் வந்துட்டேன், புரியுதுங்களா? இது ஹம்மா டவுன்லேருந்து இப்போ நான் மல்கியா உள்ளே போகணும். அது பஸ் நம்பரு 16. இப்போ A2ல் வந்தேன் ஹம்மா டவுனுக்கு. சரி, அப்படியே இறங்கி இந்த வீடியோ பிடிச்சின்னு போகிறேன். ஆமாம், இதோ அந்த கார்னரில் அப்படியே திரும்பினாக்கா பஸ் ஸ்டாப் ஆண்ட போயிடுவேன், குறுக்கு வழியில் போயிட்டு. போதுமா? இதுதான் ஹம்மா டவுன், பார்த்துக்குங்க. இந்த பஸ்ஸு வண்டியெல்லாம் உள்ளே போய் திரும்புது பாருங்கள். இதுதான் ஹம்மா டவுனு. பசங்க விளாட்றதுக்கு இடம்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்குது. இந்த வண்டியெல்லாம் நிற்குது, அதான் போலீஸ் ஸ்டேஷனு. பழைய வண்டியெல்லாம் நிற்குதுங்களே, அதுக்கு எதிரில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஆமாம், இந்த வண்டிலாம் வந்து ஏதோ பர்மிஷன் இல்லாமல் பிடிச்சி வச்சுக்கிறாங்க. பாருங்கள் எப்படி ஹார்ன் அடிச்சுன்னு சாவுறாங்க இந்த ஊர்லேயே கூட. பாருங்கள், அது ரவுண்டா போர்டு.
அதுவோ அதாங்க போலீஸ் ஸ்டேஷன். இந்த லைட்டு மாரி மேலெல்லாம் தெரியுதுல்ல, அதான் அம்மா டவுன் போலீஸ் ஸ்டேஷன். பாருங்க, பெரிய பெரிய ஹோட்டல்லாம் இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்துக்குங்க. இன்றைக்கி என்னவோ அம்மா டவுன் சைலண்ட்டாக இருக்குது. டிராஃபிக் ஜாம் ஓவராக இருக்கும். இதில் பயங்கரம் ஓவராக இருக்கும் டிராஃபிக் ஜாம் இங்கெல்லாம். ஏதோ சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி என் மனசுக்கு தோணுது. ஆமாம், ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ அப்படியே பிடிக்கிறேன். இதுதாங்க இப்போது அம்மா டவுன் ஊரில் வந்துக்கிறேன். பாருங்க, இது ஒரு சின்ன சின்ன கிராமம்லாம் இருக்குல்ல, கிராமத்துள்ள ஒரு சந்தை வழியெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஊர் இது. ஊரில் வந்து சுற்றி அது மாதிரி தான் இருக்கும். இது மேலே இருக்கிறது எல்லாமே ரூமுங்க, ஃபேமிலியும் இருக்கிறாங்க, நார்மலாக பேச்சுலர் ஆள்லாம் இருக்கிறாங்க, வாடகைக்கு விட்டுக்கிறான். கீழே கடை வாடகை, இதெல்லாம் கவர்மெண்ட்டு தான், யாருக்கும் இது சொந்தம் கிடையாது. ஆமாம், அதே போல் எதிரில் ஒரு இது இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு சொந்தம். இது ஃபுல்லு ரெண்ட்டு வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் போகும். இங்கே ரெண்டெல்லாம் ஏறாது. ஒரு ரெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி விட்டால் அது ரெண்ட்டு ஏறாது ரெண்டாவது. அது கையாட்டினது எதுக்கு தெரியுமா? வண்டி கழுவுறதுக்கு. ஆமாம், இதுதான் அவன் கையாட்டினது வண்டி கழுவுறதுக்கு. பாருங்கள், உள்ளெல்லாம் இருக்கிறது ஃபுல்லாக வந்து எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம்தான் இது. ஆமாம், நான் அதுலேருந்து கொஞ்சம் லெஃப்ட்டு மாறி அப்புறம் உள்ளே ஒரு ரவுண்டாக போட்டு இருக்குது, அது மாறினாக்கா அதுலேருந்து நான் ரைட்டு மாறி பின்ன லெஃப்ட்டு மாறினா பஸ் ஸ்டாப் வந்துடும். அதுலேருந்து பஸ் ஏறி போயிடுவேன்.
இதோ அந்த சலூன் கடையில் நான் எப்போவுமே வேலை செய்கிற கடை அது. ஆமாம், இதோ அந்த பக்கம் போனாக்கா அந்த கார்லாம் நிற்குது. அதுலேருந்து ரைட்டு மாறுவேன். ரைட்டு மாறினாக்கா அப்படியே பின்ன போய் லெஃப்ட்டு மாறினாக்கா பஸ் ஸ்டாப் வந்துடும். அந்த ரைட்டு வரைக்கும் தான் நான் வீடியோ பிடிப்பேன். அது எவ்வளோ தூரம் ஓடினாலும் பிரச்சனை இல்லை. பார்த்துக்குங்க, நம்ம வேலையெல்லாம் இப்படி தாங்க. ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு நடந்து போய் தான் வேலை செய்வேன். அதாவது என்னோடய கூலி, என்னோடய சம்பளம் சம்பாதிக்கிறது. என்னை யாரும் தேடி வரமாட்டாங்க, நான் தான் அவங்கள தேடின்னு போகிறதா இருக்கும். அவ்வளோதாங்க, போதுமா? வீடியோவில் எல்லாம் பார்த்துட்டிங்களா? வீடியோவில் எல்லாம் பார்த்தாச்சா? இதுதான் கடை வீதி தெருவு. நான் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வேலை செஞ்சுன்னு கிடந்தேன். ஒரு சைக்கிள் கடையில் வேலை செஞ்சுன்னு கிடந்தேன். இப்போ அந்த கடையெல்லாம் பூட்டியாச்சு. சரி, ஓகே. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ எது இருந்தால் நானும் போடலாம்.